வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 ஜூலை மாதம் 11ஆம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு சத்தீஸ்கர் ஜார்க்கண்டை இணைக்கும் விதமாக காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் ஒரு வளிமண்டல சுழற்சி மேற்கு வங்கம் ஒடிசாவை இணைக்கும் விதமாக வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இரு நிகழ்வுகளும் இணைப்பு சுழற்சியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு ஜூலை 15ஆம் தேதி ஒடிசாவுக்கு வர இருக்கிறது. இந்த நிகழ்வு சற்று தெற்கே முன்னேறி வந்து வடக்கு ஆந்திரா வரை முன்னேறி வந்து தொடர்ந்து ஒரு காற்று சுழற்சியாக நிலை கொண்டு மீண்டும் ஜூலை 21ஆம் தேதி வடக்கு நோக்கி பயணித்து மேலும் அதனுடன் வளிமண்டல சுழற்சி இணைந்து கொண்டு ஜூலை 22ஆம் தேதிக்கு பிறகு வடமேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடைந்து ஒடிசாவுக்கும் மேற்கு வங்கத்துக்கும் இடைப்பட்ட இடத்தில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் வரும் நாட்கள் தென்மேற்கு பருவமழை படிப்படியாக கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இப்போது சீராக தொடர்ந்தாலும் வரும் நாட்கள் தென்மேற்கு பருவமழை மேலும் தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அதே வேளையில் ஒடிசா, மேற்கு வங்கம், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், மேலும் இமாச்சல பிரதேசம், புதுதில்லி, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் இந்த மாநிலங்களுக்கெல்லாம் சற்று தென்மேற்கு பருவமழை தீவிரமாக நிலை கொண்டுள்ளது. அதே வேளையில் வரும் நாட்கள் ராஜஸ்தான், பஞ்சாப் இந்த இடங்களுக்கும் வரும் நாட்கள் சற்று தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை வரும் நாட்கள் படிப்படியாக வெப்பச்சலன மழை சற்று ஆங்கங்கே அங்கே மழை கிடைத்தாலும் ஜூலை 16ஆம் தேதி முதல் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தெலுங்கானா, ஆந்திராவுக்கும் வரும் நாட்கள் ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூலை 15ஆம் தேதி சனிக்கிழமையை பொறுத்தவரை இன்று தமிழகத்தில் ஆங்கங்கே ஆங்கங்கே நேற்றை விட சற்று மழைப்பொழிவு குறைவாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே ஒரு சில இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் அதிகபட்சம் 5 சென்டிமீட்டர் கீழே தான் இன்று தமிழகத்தில் மழைப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. நேற்றை விட இன்று மழைப்பொழிவு சற்று குறைவாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மேற்கு காற்று சற்று வலுவாக இருக்கும் என்பதால் மழைப்பொழிவு சற்று குறைவாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் திருநெல்வேலி மாவட்டத்திலும் லேசான மிதமான மழையாக சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை தூத்துக்குடி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிக்கும் லேசான சாரல் அல்லது தூறல் மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது கணவாய் பகுதிகளை பொறுத்தவரை. மேலும் தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழையாகவும் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கே சற்று தேனி வரை லேசான சாரல் அல்லது தூறல் வந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் விருதுநகர் மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியில் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் சிவகாசி, விருதுநகர், மேலும் இருக்கன்குடி, சாத்தூர் சுற்று வட்டாரங்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழையாக வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் ராமநாதபுரம் மாவட்டத்திலும் ஆங்காங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதுரை வடக்கு பகுதி, மேற்கு பகுதியை விட வடக்கு பகுதி, தெற்கு பகுதி, கிழக்கு பகுதி ஆங்காங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை. மேலும் திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை திண்டுக்கல் மாவட்டத்தில் மேற்கு பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழையாக சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை கொடைக்கானலுக்கும் வெப்பச்சலன மழையாக மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திண்டுக்கல்லில் ஆங்காங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை தொடர வாய்ப்புள்ளது. மேலும் புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாக வெப்பச்சலன மழை தொடர வாய்ப்புள்ளது. மேலும் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர் இந்த இடங்களில் ஆங்காங்கே அங்கங்கே லேசான முதல் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி மாவட்டத்திலும் தெற்கு பகுதி, கிழக்கு பகுதி லேசான மிதமான மழையாக ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இன்று மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மிதமான முதல் சற்று கனமழை வரை சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சிக்கும் இன்றும் மதிய நேரங்களில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கோயம்புத்தூர் மேற்கு பகுதி லேசான சாரல் மழை கிடைத்தாலும் கிழக்கு பகுதி, வடக்கு பகுதி ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழையாக ஆங்காங்கே அங்கே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் காரமடை சுற்று வட்டாரங்கள், மேலும் அன்னூர் சுற்று வட்டாரங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரிக்கும் இன்று மிதமான முதல் சற்று கனமழையாக சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எப்போது வேண்டாலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களில் ஆங்காங்கே அங்கங்கே மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது, வெப்பச்சலன மழையாக. மேலும் கரூர் மாவட்டத்திலும் வடக்கு பகுதி லேசான மிதமான மழையாக வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாமக்கல், அரியலூர், பெரம்பலூர் இந்த மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே சற்று பரப்பில் குறைந்த இடங்களே வெப்பச்சலன மழை ஆங்காங்கே அங்கே மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சேலம் மாவட்டத்திலும் இன்று ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இன்று காரைக்கால், சீர்காழி, மயிலாடுதுறை, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் சற்று குறைவான பரப்பிலே ஆங்காங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் புதுச்சேரி, காரைக்கால் இந்த இடங்களுக்கும் புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று சற்று கூடுதலான பரப்பு என்பது பெரும்பாலும் சென்னை, திருவள்ளூர், வேலூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், மதுராந்தகம், கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை இந்த இடங்களுக்கு மட்டுமே இன்று சற்று கூடுதலான பரப்பில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே கனமழையாகவும் பெரும்பாலான இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் திருப்பத்தூர் இந்த இடங்களுக்கும் இன்று ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை ஆங்காங்கே அங்கே மழை கிடைத்தாலும் ஒரு 5 சென்டிமீட்டர் கீழே தான் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் சென்னை சுற்றியுள்ள இடங்களுக்கு மட்டுமே ஒரு இரு இடங்களில் மட்டுமே கனமழையாகவும் பெரும்பாலான இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் பதிவாக வாய்ப்புள்ளது. அதேவேளையில் இன்று தென்மேற்கு பருவமழை சற்று அதிகரிக்கும் என்பதால் கணவாய் பகுதிகளுக்கு லேசான சாரல் அல்லது தூறல் கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இன்றும் ஜூலை 12ஆம் தேதி சனிக்கிழமையை பொறுத்தவரை நாளை ஜூலை 13ஆம் தேதியும் தென்மேற்கு பருவமழை சீராக தொடர வாய்ப்புள்ளது. அதேவேளையில் கணவாய் பகுதிகளுக்கும் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்திலும் ஆங்கங்கே அங்கே வெப்பச்சலனம் என்பது சற்று குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்கள் உள்பகுதி, அதே வேளையில் வட மாவட்டங்கள் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களுக்கும் அதே வேளையில் கிழக்கே செல்ல செல்ல சற்று பரப்பில் கூடுனாலும் ஒரு இரு இடங்களில் மட்டுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் பெரும்பாலான இடங்களில் மிதமான மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜூலை 13ஆம் தேதியை பொறுத்தவரை ஜூலை 14ஆம் தேதியும் தமிழகத்தில் ஆங்கங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைத்தாலும் ஜூலை 16ஆம் தேதியிலிருந்து பரப்பில் கூடுதலான இடங்களில் ஆங்கங்கே அங்கங்கே கனமழை ஒரு இரு இடங்களில் மிக கனமழை வரை கிடைக்கும் அளவுக்கு தென் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தென்மேற்கு பருவமழையும் ஜூலை 16ஆம் தேதியிலிருந்து தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஜூலை 13, 14, 15 தேதிகளில் கணவாய் பகுதிகளுக்கு லேசான சாரல் மழை கிடைத்தாலும் ஜூலை 16ஆம் தேதியிலிருந்து தொடர்ந்து விட்டு விட்டு சாரல் மழை கணவாய் பகுதியில் கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்கள் மிக கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 16, 17, 18, 19 தேதிகளில் பெரும்பாலும் வால்பாறை, கோயம்புத்தூர், நீலகிரி இந்த இடங்களில் கனமழையாகவும் ஓரிரு நேரங்களில் மிக கனமழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஜூலை 16, 17, 18, 19 தேதிகளில் அதே வேளையில் தமிழகத்தில் தொடர்ந்து தமிழகத்தில் வெப்பச்சலன மழையும் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 16ஆம் தேதி ஒடிசாவுக்கு ஒரு வளிமண்டல சுழற்சி வர இருக்கிறது. ஜூலை 15ஆம் தேதியே வர இருக்கிறது. அந்த நிகழ்வு சற்று தெற்கே முன்னேறி வந்து வடக்கு ஆந்திரா வரை முன்னேறி வந்து மெல்ல வடக்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தமிழகத்தில் பெரும்பாலும் டெல்டா மாவட்டங்கள் தொடர்ந்து வட மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் என்று தமிழகத்தில் கனமழை பெரும்பாலான இடங்களில் கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் மிக கனமழை கிடைக்கும் அளவுக்கு தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தொடர வாய்ப்புள்ளது. அதேவேளையில் தென் மாவட்டங்கள் உட்பகுதியிலும் நல்ல மழைப்பொழிவாக இருக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு தென்மேற்கு பருவமழையாகவும் உள் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்களுக்கு வெப்பச்சலன மழையாகவும் தொடர வாய்ப்புள்ளது. ஜூலை 20ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைத்தாலும் ஜூலை 21ஆம் தேதி முதல் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை மேலும் தீவிரமடைந்து உள் மாவட்டங்கள் வரை முன்னேறி சென்று சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 21, 22 தேதிகளில் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மற்ற உள் மாவட்டங்களை ஒதுக்கி மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்கள் வரை முன்னேறி சென்று சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் ஜூலை 23, 24, 25 தேதியில் மீண்டும் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தொடர வாய்ப்புள்ளது. அதேவேளையில் தென்மேற்கு பருவமழையும் தொடர்ந்து தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்களை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்கள் வரை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அதேவேளையில் தமிழகத்தில் இப்போது வெப்பச்சலன மழை சற்று பரப்பில் குறைந்து கிடைத்தாலும் ஜூலை 16ஆம் தேதி முதல் ஜூலை 20ஆம் தேதி வரை தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் வெப்பச்சலன மழை கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் மிக கனமழை கிடைக்கும் அளவுக்கு வெப்பச்சலன மழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் கணவாய் பகுதிகளுக்கு இப்போது காற்றின் வேகம் சற்று அதிகரித்தாலும் மாலை நேரங்களில் காற்றின் வேகம் மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இப்போது குமரிக்கடலில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மாலை நேரங்களில் மன்னார் வளைகுடாவிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். ஆனால் வங்கக்கடலில் எப்போது வேண்டுமானாலும் காற்றின் வேகம் அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் தொடர்ந்து காற்றின் வேகம் வங்கக்கடலில் அதிகரித்து காணப்பட்டாலும் குமரிக்கடல், மன்னார் வளைகுடாவிலும் வரும் நாட்கள் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். இப்போதைக்கு அதிகபட்சம் குமரிக்கடலில் 45 முதல் 55 கிலோமீட்டருக்கும் இடையிடையே 60 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் மன்னார் வளைகுடாவில் பொறுத்தவரை காற்றின் வேகம் சற்று குறைந்து காணப்படும். பெரும்பாலும் 40 முதல் 50 கிலோமீட்டராகவும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் வரும் நாட்கள் மன்னார் வளைகுடாவிலும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். அதேவேளையில் கணவாய் பகுதிகளில் இப்போது காலை நேரங்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மீண்டும் மாலை நேரங்களில் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். ஆனால் வரும் நாட்கள் 24 மணி நேரமும் காற்றின் வேகம் தொடர்ந்து கணவாய் பகுதிகளில் சற்று காற்றின் வேகம் அதிகரித்தே காணப்படும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க முக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று வரும் நாட்கள் அதிகரிக்கும் என்பதால் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே வரும் நாட்கள் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.